Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் 2024 தனுசு ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். தன்னலமற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆறாம் பாவமானது ருணரோக சத்ருவை குறிப்பதால் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். அதிக கொழுப்பு சத்து உள்ள உணவை தவிர்ப்பது நன்மை பயக்கும். கடன் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது மேலும் சிறந்ததாகும். பூர்வீக சொத்துக்களில் இழுபறி நிலை நீடிக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டால் ஏற்றம் ஏற்படும். உடல் நலனில் சிறிது மாற்றம் ஏற்பட்டால் உடனே தகுந்த மருத்துவரை அணுகுவது இக்காலகட்டத்தில் சாலச் சிறந்ததாகும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். பொழுதுபோக்கு சாதனங்களை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். மனதில் புதுவித பயம் ஏற்படும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையால் ஏற்றம் ஏற்படும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். நிலபுலன்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வை நோக்கி செல்லும். உங்கள் 2 மற்றும் 3ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் மூன்றாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே பேச்சில் கவனம் தேவை. இளைய சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எனினும் தடை தாமதங்கள் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடுவது மற்றும் தாமதிப்பதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். நான்காம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை.
வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது வேகத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உணவு விஷயங்களில் கவனம் தேவை. ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் 9ஆம் அதிபதியான சூரிய பகவான் 9ஆம் வீடான சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று புத பகவானுடன் மாத ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறும். அரசு மற்றும் அரசாங்க வழியில் அனுகூலங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு லாபங்கள் வந்து சேரும். உங்கள் 10ஆம் பாவமான கன்னி ராசியில் சுக்கிர பகவான் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே பேச்சில் கட்டுப்பாடு தேவைப்படும். எந்த ஒரு காரியத்தையும் உடனுக்குடன் முடித்து வைப்பது மேன்மையை ஏற்படுத்தும். செப்டம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் 9ஆம் வீடான சிம்ம ராசியில் இருந்து 10ஆம் வீடான கன்னி ராசிக்குள் பிரவேசிக்கிறார். மேலும் செப்டம்பர் 19ஆம் தேதி புத பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் நுழைந்து ஆட்சி மற்றும் உச்சபலம் பெறுகிறார். மற்றும் சுக்கிர பகவான் கன்னிராசியில் இருந்து துலா ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு வேலை செய்யும் இடத்தில் மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு பதவி உயர்வுகள் வந்து சேரும். உங்களை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். எல்லா வகையிலும் லாபம் ஏற்படும். மேலும் மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு அன்புக்கரம் நீட்டுவார்கள். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 10, 12 மற்றும் 2ஆம் பாவங்களில் விழுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகள் சுப செலவுகளாகும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செப்டம்பர் மாதம் 27, 28, 29 காலை வரை சந்திர பகவான் உங்கள் 8ஆம் பாவமான கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே உணவு விஷயங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது இந்த நாட்களில் சாலச் சிறந்ததாகும். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் இந்த நாட்களில் தவிர்ப்பது ஏற்றத்தை தரும். தினம்தோறும் கந்தகுரு கவச்சத்தை பாராயணம் அல்லது கேட்டோ வர உங்களுக்கு இருக்கும் எதிரி பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கையம்மனை விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் தடைகள் தாமதங்கள் நீங்கி ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.